நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பொது சேவை ஊழியர்களுக்கான பணி ஓய்வு திட்டம் குறித்த முக்கிய அறிவிப்பை பிரதமர் வெள்ளிக்கிழமை வெளியிடுவார். நெங்கிரியில் தேசிய முன்னணி வெற்றி பெற்றால் கிளாந்தான் மாநில அரசாங்கம் கவிழாது, அசலினா ஒத்மான் கருத்து. மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல் செப்டம்பர் இருபத்தி எட்டில் நடைபெறும், தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. இந்துக்கள் மீது தாக்குதல், பிரதமர் கண்டனத்தை வெளிப்படுத்த வேண்டும், டத்தோ சிவகுமார். காதலியை கொலை செய்த இளைஞர் குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினார்.
புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெறும் பத்தொன்பதாவது பொது சேவைத்துறையின் சிறப்பு கூட்டத்தில் பொது சேவை ஊழியர்களுக்கான பணி ஓய்வு திட்டம் குறித்த முக்கிய அறிவிப்பை பிரதமர் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த அறிவிப்பு குறிப்பாக அரசு ஊழியர்களின் கவனத்தை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தேசிய பொது நிர்வாக கழகத்தின் மூத்த துணை இயக்குனர் Dato doctor Hanif Zainal Abidin தெரிவித்தார். இம்மாநாட்டில் ஏழாயிரம் அரசு ஊழியர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கலந்து கொள்ள முடியாதவர்கள் சமூக ஊடகங்கள் உட்பட பல்வேறு தளங்கள் மூலம் நேரடி ஒளிபரப்பை பார்க்கலாம். இம்முறை பர்ஹிட்மதான் அவாம் மடானி என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு இந்த மாநாடு நடைபெறவுள்ளது.
எதிர்வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடைபெறவிருக்கும் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வெற்றி பெற்றால் பாஸ் கட்சியின் தலைமையிலான கிளாந்தான் மாநில அரசாங்கம் கவிழாது என்று சட்டம் கழக சீர்திருத்த பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசாலினா ஒத்மான் கூறினார்.
நெங்கிரியில் தேசிய முன்னணி வேட்பாளர் வெற்றி பெற்றால் மக்களுக்கும் ஒற்றுமை அரசாங்கத்திற்கும் சட்டமன்ற உறுப்பினர் உறவு பாலமாக செயல்படுவார் என்றும் நெங்கிரி சட்டமன்றம் வளமாக மேம்பாடு காணும் என்று அமைச்சர் தெரிவித்தார். தேசிய முன்னணி வெற்றி பெற்றால் பாஸ் கட்சி தலைமையிலான மாநில அரசாங்கம் கவிழாது, மாநில அரசாங்கம் நிலையாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். நெங்கிரி சட்டமன்ற தொகுதியை முன்னேற்றம் பாதைக்கு கொண்டு செல்லும் வேட்பாளரை அங்குள்ள வாக்காளர்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வேட்பாளராக முகமது அஸ்மாவி ஃபிக்ரி இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறார்.
மக்கோத்தா சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரும் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணைய தலைவர் டத்தோஸ்ரீ ரம்லான் ஹருண் தெரிவித்தார்.
ஜொஹூரில் உள்ள மாக்கோத்தா சட்டமன்ற உறுப்பினரான அம்னோவின் ஷரீஃபா அசீசா கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதியன்று காலமானார். இதனைத் தொடர்ந்து அத்தொகுதி காலியானது. இந்நிலையில் அத்தொகுதிக்கான தேர்தல் தேதியை முடிவு செய்யும் நோக்கில் தேர்தல் ஆணையம் இன்று கூடியது. இக்கூட்டத்தில் மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறும் என முடிவு செய்யப்பட்டது. இத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி முன்கூட்டியே வாக்களிக்கப்படும். இந்த இடைத்தேர்தலுக்கான பட்ஜெட் இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் ரிங்கிட் என மதிப்பிடப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஜொகூர் மாநில தேர்தலில் தேசிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்திய ஷரீபா ஐயாயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு பெரும்பான்மையுடன் தொகுதியை வென்றார். நான்கு முனை போட்டியில் அவர் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வங்காளதேசத்தில் பெரும் சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ள இந்துக்கள் மீது மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அக்கறை காட்ட வேண்டும். இந்த விவகாரம் குறித்து தமது அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும் என டி எஸ் கே அமைப்பின் தலைவர் டத்தோ சிவகுமார் தெரிவித்தார்.
இந்த விவகாரம் தொடர்பில் மஇகா தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதனை தாம் வரவேற்பதாகவும் சிவகுமார் குறிப்பிட்டார். வங்காளதேசத்தில் நடந்த சண்டையால் முன்னூறுக்கும் அதிகமான இந்துக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் மலேசிய இந்துக்கள் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். Malaysia வில் பல லட்சம் வங்காளதேசிகள் வாழ்கின்றார்கள். குறிப்பாக தலைநகரில் வசிக்கும் வங்காளதேசிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் எந்தவொரு அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என சிவகுமார் எச்சரித்தார். வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் காரணமாக இரு நாட்டிற்கும் இடையில் இருக்கும் நல்லிணக்கம் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது. குறிப்பாக வங்காளதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டுமென உலக நாடுகளின் தலைவர்கள் பேசி வரும் நிலையில் மூவினத்தையும் பிரதிநிதிக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இதன் தொடர்பில் தமது கண்டனத்தை வெளிப்படுத்த வேண்டுமென டத்தோ சிவகுமார் கேட்டுக்கொண்டார்.
கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் தனது காதலியை கொலை செய்ததாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை மறுத்து இளைஞர் ஒருவர் விசாரணை கோரினார்.
நீதிபதி டுன்கன் சிகோடோல் முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது இந்தோனேசிய நாட்டு கடப்பிதழை கொண்ட அவ்விளைஞர் குற்றத்தை மறுத்தார். குற்றச்சாட்டு அடிப்படையில் நூர் ஜஹீரா எனும் காதலியை ஜனவரி நான்காம் தேதி பன்னிரண்டு முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை செம்பனை தோட்டத்தில் கொலை செய்தார் என்று குற்றஞ்சாட்டப்பட்டது. கொலை குற்றச்சாட்டு கொண்டு வரும் குற்றவியல் சட்டம் செக்ஷன் முன்னூற்று இரண்டின் கீழ் இந்த வழக்கு விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை விதிக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த வழக்கு விசாரணை அடுத்த ஆண்டு பிப்ரவரி பத்து முதல் பதினான்காம் தேதி வரை செவிமடுக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.